கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம தியானிக்கிற வசனம் ரோமர் 12:16. அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவரோடொருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாயிருங்கள், மேட்டிமையானவர்களை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். இந்த வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். இதில் முக்கியமாக வந்து மேட்டிமையானவைகளை சிந்தியாமல். மேட்டிமைனா நம்ம எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே அந்த மேட்டிமை இருக்கு இல்லையா? ஏன்னா வந்து ஆதாம் விழுந்த காலத்துல இருந்து அந்த மேட்டிமை நமக்கு இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? மேட்டிமை எப்போ வருதுன்னா, நம்ம மற்றவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணும்போது. நிறைய நேரத்தில் வந்து நம்ம எதெல்லாம் கம்பேர் பண்ண நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் அதிகமாக படிச்சிருக்கேன், இல்லை அவங்கள விட நான் அதிகமாக படிச்சிருக்கேன், நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன், எனக்கு நிறைய வீடு இருக்குது, எனக்கு நிறைய சொத்து இருக்குது, என் ஃபேமிலி தான் பெருசு இந்த ஊர்லேயே, இல்லை எனக்கு வந்து நிறைய பிள்ளைகள் இருக்காங்க, எனக்கு ஆண் பிள்ளைகள் இருக்காங்க, எனக்கு பெண் பிள்ளைகள் இருக்காங்க, பெண் பிள்ளை தான் என்னை வந்து கடைசி காலத்தில் என்னை பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு பெருமை, ஜாதி பெருமை, நான் உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, இல்லை மொழி. நிறைய நேரத்தில் கூட இப்போ கூட tamil மொழி, நான் tamil மொழி தான் பெருசு, மற்ற மொழியெல்லாம் வந்து கீழே பின்னாடி வந்தது. அதே மாதிரி நான் அந்த ஊருக்காரன், நான் வந்து இந்த ஊருக்காரன், இந்த ஊர் தான் பெரிய ஊர், இந்த ஊர்லாம் ஒன்றுமே இல்லை, நீ வந்து குக்கிராமம், இல்லை பதவி, இல்லை நான் பெரிய பதவியில், நான் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறேன், இல்லை எனக்கு கீழே அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, நான் சொல்கிறது அப்படியே செய்வாங்க. அதே மாதிரி அழகு, நான் ரொம்ப அழகு, இல்லை எனக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என் கூட வந்து பழகணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரி நிறைய மேட்டுமையான சிந்தனைகள் நமக்கு இருக்குது. இதெல்லாம் ஏன் வருதுன்னா, நம்ம வந்து எப்பவுமே நம்ம கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லை. பரிசேயர் வந்து கம்பேர் பண்ணுவார். லூக்கா 18:10, இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரர் ஆகிய இந்த மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராததனால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இல்லை கம்பேரிசன், நான் மற்றவங்கள மாதிரி இல்லை, நான் வந்து நீதி உள்ளவன், நான் வந்து நியாயம் உள்ளவன், மற்றவங்களோட நான் மேலே இருக்கிறேன், நான் இந்த மாதிரி விபச்சாரக்காரன் கிடையாது, உம்முடைய வேதத்தின்படி நடக்கிறேன். எனக்கு ஒரு மேட்டிமை வந்துருச்சு, ஏன்னா அவனை விட நான் பெருசு இல்லை, அதுதான். அதுக்கப்புறம் நீங்கள் ஆயக்காரன் ஜெபம் பாருங்களேன். ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் கண்களையும் வானத்தையும் ஏறெடுக்க துணியாமலும் தன் மார்பில் அடித்து கொண்டு, தேவனே, பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்றான். அதுதான் தன்னை தாழ்த்துறான் பார்த்தீங்களா? ஆயக்காரன் எப்படின்னா தாழ்த்துறான், யாரையுமே கம்பேர் பண்ணல, தன்னை தான் பார்க்குறான். என்னுடைய நிலைமை என்ன, நான் வேதத்தின்படி என்னை கம்பேர் பண்ணிட்டு நான் வேதத்தின்படி நடக்கிறேனா, வேதத்தை கம்பேர் பண்ணும்போது நான் பாவி இல்லையா, அதை ஒத்துக்கொண்டு அவன் என்ன சொல்றான், தன்னை தாழ்த்துறான். நீங்கள் வந்து நிறைய நீங்கள் வந்து பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிள் நீங்கள் பாபிலோன் பார்க்கலாம். பாபிலோனில் நெபுகத்நேசர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாபிலோனை கட்டி முடிச்சுன்னு அவர் சொல்லுவார், இது நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவார் தேவன், அவனை அப்படியே தள்ளி விட்டுருவார் இல்லையா. அவனை என்ன பண்ணுவார், மிருகங்களுக்குள்ள மிருகங்களா மாற்றி விட்டுருவார். அதுதான் தேவன் இன்னைக்கு பார்க்குறார், உனக்கு மேட்டிமையான கண்கள் இருக்கா? இப்போ அந்த மேட்டிமையான கண்கள் தான். அந்த கண்கள் வந்து எப்படின்னா, நம்ம ஒருத்தரை பார்க்கும் போதே வந்து நான் உயர்ந்தவன் சொல்லி அவனை நம்மளே நம்மளை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கணும். ஏன் வந்து நமக்கு இந்த மேட்டிமையான கண்கள் இருக்குன்னா, ஏக சிந்தை இல்லை. ஏன் இந்த ஏக சிந்தை இல்லைன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த உடல்ல வந்து கைக்கு ஒரு வேலை இருக்கு, கண்களுக்கு ஒரு வேலை இருக்கு, காதுக்கு ஒரு வேலை இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்றோம், நீ காது, நீ கண்ணு, நான் வாய், நான் பேசுறேன், நான் பார்க்குறேன், நீ நடக்கிற, நீ கை வந்து கெட்ட, நீ வந்து அசிங்கமான வேலையை செய்யற, இந்த மாதிரி நம்ம கம்பேரிசன் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் வந்து அந்த சிந்தை இருக்கிறனால தான் நமக்கு வந்து அந்த மேட்டிமை இருக்கு. ஆனா கடவுள் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். பிலிப்பியர் 2:5 நான் வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிடம் இருக்க கடவுள் இல்லையா? அந்த சிந்தை தான் இயேசு கிறிஸ்துவோட சிந்தை. அவரோட சிந்தை என்ன நீங்க பாருங்களேன். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அவர் என்ன பண்றார்? தன்னையே தாழ்த்துறார். ஆக்சுவலா அவர் கடவுள், இந்த உலகத்தை சர்வ வல்லமையுள்ள தேவன், இந்த உலகத்தை படைத்த தேவன் தாழ்த்தி அவர் என்ன பண்றாரு? இந்த மனுஷர் கையில தன்னையே ஒப்பு கொடுக்கிறார். நினைச்சு பாருங்களேன், பிச்சைக்காரன் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் அடிச்சா எப்படி இருக்கும் இல்ல? அதுதான். அதாவது ஒண்ணுமே பாவமறியாத ஒரு மனுஷன், பாவம்னா என்னன்னு தெரியாத ஒரு தேவ மனிதன் வந்து அவர் என்ன பண்றாங்க, அடிச்சு கொலை பண்றாங்க. அதுதான் தன்னைத்தானே தாழ்த்துறார். அந்த சிந்தை நம்ம கூட இருக்கும்போது தான் நமக்கு அந்த மேட்டிமையான கண்கள் இருக்காது இல்லையா? நம்ம இன்னைக்கு நம்ம ப்ரேயர் பண்ணணும், கடவுளே எங்கெல்லாம் நான் மேட்டிமையான சிந்தை என்கிட்ட இருந்திருக்கு, எங்கெல்லாம் நான் அடுத்தவங்களை வந்து குறைவா நான் எண்ணியிருக்கிறேன், எனக்கு நீங்க வெளிக்காட்டுங்க கடவுளே. இல்லை நான் அதுலேருந்து நான் வெளியே வரணும், என்னால் முடியாது, ஏன்னா என்னுடைய ஆதாமுடைய பாவங்கள், என்னுடைய பழைய பாவங்கள் அப்படியே இருக்கு, எனக்கு கிருபையாக இறங்குங்க, அந்த பாவத்திலிருந்து நான் வெளியே வர எனக்கு கிருபை கொடுங்க, நான் அதை ஒப்புரவாகத்தக்கதாக எனக்கு கிருபை கொடுங்க. நம்மகிட்ட கடவுள் கேட்கும்போது கடவுள் நம்ம ஆவியானவர் மூலமே வெளிப்படுத்துவார். அந்த இடத்துலலாம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கடவுளோட ஒப்புரவாகும். ஒப்புரவாயிட்டு நம்ம கர்த்தருடைய சிந்தை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மேன்மையான கண்கள் நம்மளை விட்டு போயிடும். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.